Hello friends, welcome to Yaz Recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியான முட்டை சாதம் தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தாளித்து விட்டுக்கலாம். பச்சை மிளகாவில் அந்த கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா நான் தட்டி சேர்த்துருக்கேன், பேஸ்ட்டாக சேர்க்காம. நம்ம தட்டி சேர்க்கறதுனால வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டில் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா குழைவாக வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வரணும், அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கரம் மசாலா இல்லைனா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மசாலாலாம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் முட்டை சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி வந்து நாலு முட்டை சேர்க்குறேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் செய்கிற ரேஷியோ வந்து கரெக்டாக மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ அந்த முட்டையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லா முட்டையும் இந்த மாதிரி ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முட்டை வந்து நல்லா வதங்கி வரணும், அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பொடி மாஸ் மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. இப்போ நம்ம வடித்து வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் ஒயிட் ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் எல்லாமே சேர்த்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கேஸை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ரைஸ் எல்லாமே நல்லா அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரைஸ் வந்து ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.